சென்னை மேற்கு மாம்பலத்தில் நடைபெற்ற வாராகி ஹோம வழிபாட்டில் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு செய்தனர். திருச்சி மாவட்டம் அக்கரைப்பட்டியில் புதிதாக சிந்தாமணி கிருகம் எனும் ஆலயம் அமைய உள்ளது. இதற்கான கட்டமைப்பின் தொடக்க நிகழ்வாக சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள அயோத்தியா மண்டபத்தில் மகா கணபதி வரிவசியா விசேஷ வழிபாடு நடைபெற்றது. அதன்படி காலையில் லட்சார்ச்சனை, கோபூஜை உள்ளிட்டவையும், மாலையில் ருணு விமோச்சன கணபதி ஹோமம், மகா வாராகி ஹோமம் உள்ளிட்டவையும் நடைபெற்றன. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று மனமுருக வழிபாடு நடத்தினர். இங்கு 4 நாட்கள் லட்சார்ச்சனையும் 5ஆம் நாள் 40,000 கணபதி சகஸ்ரநாம ஹோமமும் நடைபெற உள்ளன. முன்னதாக டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியனின் சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது.
பெரிய ஒரு விஷயத்துக்கான விக்னங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு இந்த யாகத்தை வந்து மனசால தீர்மானம் பண்ணி வச்சுருக்கோம். கணேச சஹஸ்ரநாமம் அவரால் சொல்லப்பட்டது சஹஸ்ரநாமம். அவரே தனக்காக சொல்லிட்ட சஹஸ்ரநாமத்தில் சதுர்லக்ஷ ஜப பிரீதா நம, 4 லட்சம் ஜபம் பண்ணினால் சந்தோஷப்படுவார்னு இருக்குது. அதே 4 லட்சம் அர்ச்சனையாக மாற்றி தனத்துக்கு 1 லட்சமாக 25 பேர் 4 ஆவர்த்தி சஹஸ்ரநாமம் பண்ணினா 1 லட்சம் ஆகிடும். அது மாதிரி 4 நாள் பண்ணி அதோடைய தசாம்சம் 1/10 40,000 வந்து ஹோமம் பண்ணும்படியாகவும் காலம்பரைகளில் இந்த சஹஸ்ரநாமம் நடக்கிறது.
32 தூண்களை கொண்டு பாரம்பரியமாக எப்படி ராஜாக்கள்லாம் கொண்டாலும் அந்த மாதிரி கருங்கற்கள்னால ஃபுல்லாக வச்சு அங்கே நடுவில் கர்ப்ப கிரகமும் உள்ள மூலஸ்தானத்தில் அம்பாள் விசேஷமான ஸ்வரூபமாக அருள்பாலிக்க இருக்காள். அங்கே எல்லாருக்கும் நிறையா தர்ம காரியங்கள் இதெல்லாம் நடந்து மக்களுக்கும் எல்லா அனுகிரகமும் கிடைக்கணும்னு இது நடக்கிறது. ஆரம்பமாக எதை எடுத்தாலும் முதல்ல கணபதி ஆரம்பம். அதனால் இந்த கணபதிக்கு விசேஷமான யாகமாக மகா கணபதி வரிவஸ்யா அப்படிங்கிற இந்த யாகத்தை ஆரம்பித்து இதிலேருந்து லோகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் க்ஷேமம் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் கிடைக்கணும்.